வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து நம்மளுடைய Agri Timesல என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி இதுதான் உங்களுக்கு முதல் வீடியோ அப்படின்னா நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி நண்பர்களே, இன்னத்த டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, உடுமலையில், அதாவது பொள்ளாச்சி டு உடுமலை ரோட்டில் மெயின் ரோட்டு மேலே இருக்கக்கூடிய நம்ம கம்பெனியுடைய பிஆர்ஓ உத்தமராஜ் பாலு என்கின்ற உத்தமராஜ் அவருடைய ஒரு ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட்டுக்கு பக்கம் இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. அது வந்து விற்பனை பதிவாக வந்து இதை வந்து போடலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு காணொலியாக தான் இன்னைக்கு வந்து உருவாக்கியிருக்கிறோம். அவர் வந்து அதை வந்து விற்பனை செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயில் சொல்லியிருந்தாரு. சரி, இது தேவைப்படக்கூடிய நம்ம நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அவர் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து நேரடியாக அது விலை பற்றின தகவல் எல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் அதை வாங்கிக்கலாம். இது எந்த இடம்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோல்கேட் வந்து ஆயிட்டுருக்கு. பொள்ளாச்சியிலிருந்து உடுமலை போகக்கூடிய ரோட்டில் தான் நம்ம வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, இந்த டோல்கேட் வந்தாச்சு. டோல்கேட்டை தாண்டினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. அது எந்த இடம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நம்ம போக போக பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இடத்தினுடைய ஃபுல் டீட்டெயிலுமே நம்ம அண்ணங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து அந்த டோல்கேட் வந்து நம்ம வந்து தாண்டியாச்சுங்க. இது வந்து நான்கு வழிச்சாலை வந்து வேலை வந்து நடந்துட்டு இருக்கு. இது ஃபுல்லாகவே நான்கு வழிச்சாலைகள். ஆஹ் இந்த இந்த இடம் வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வழிச்சாலை வந்து கட்டாகும் பாருங்க. ஆஹ் இந்த இடம் வந்து கட் ஆகுது. இதுல இருந்து நான்கு வழிச்சாலை வந்து அதுல போயிடும். இது வந்து உடுமலை போடுற ரோடு. அந்த இடம் வந்து கட்டாகிற இடம் தான். இந்த இடம் தான் இவருடைய சைட் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காருங்க. அதாவது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடமாவும் பயன்படுத்திக்கலாம், அதே மாதிரி ஒரு விவசாய பூமியாக வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே இதானுங்க இடம். நம்ம சைட்டுக்கு வந்து வந்துட்டோம். இதான் வந்து இடம் பார்த்தீங்கன்னாலே தேடும் தெரியும். இடம் வந்து விற்பனைக்கு அப்படின்னு போட்டு ஒரு போர்டும் கூடி வச்சிருப்பாரு.
இந்த ரோடு, இதுக்கு பக்கத்தில் போகிற அந்த ரோடு தான் வந்து பார்த்திங்கன்னா நான்கு வழிச்சாலை. இந்த இடம் வந்து பிரியிற இடம். உடுமலை ரோடும் நான்கு வழிச்சாலையும் பிரியிற இடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே லேண்டுங்க. ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட் என்னமோ சொன்னார். அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே அண்ணங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு இடத்த வந்து ஃபுல்லாக ஒரு இது பார்த்துடலாம். இது வந்து இடம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா, அமைப்பு வந்து நம்ம நல்ல வாஸ்து பார்ப்போம் இல்லைங்களா, வாஸ்து பார்க்குற நண்பர்களுக்கும் இது வந்து வாஸ்து பிரகாரம் இருக்குது. அதாவது ஜலமூலை பார்த்த மாதிரிக்கும் கன்னி மூலை வந்து மேலே ஏறுன மாதிரியும் இருக்குது. அதனால எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க இந்த பூமி வந்து வாங்குறதுனால. சைட் பண்ணணும் அப்படிங்கிற நண்பர்களுக்கும் தாராளமாக இதை வந்து பயன்படுத்த முடியும். இதானுங்க இந்த பூமி தான். இந்த உழவட்டி போட்டிருக்காரு இல்லைங்களா, இது மட்டும்தான் அவருடைய அந்த ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட் அப்படிங்கிறது. ரோட்டை ஒட்டுன பூமிங்க. சரி நண்பர்களே, அண்ணங்கிட்டே டீட்டெயில் கேட்கலாம் வாங்க.
அண்ணா வணக்கம்ங்கண்ணா.
வணக்கங்க.
ஆ நம்ம தோட்டம் வந்து இப்போ கொடுக்குறதா சொல்லிக்கிறீங்க இல்லைங்களா? இது வந்து பூமி இல்லைங்களா?
ஆமாம், இது பூமி கொடுக்கலாம். ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ நிலமுங்கண்ணா மொத்தம்?
இது வந்து ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட்டுங்க.
ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட் இருக்குது.
ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட்டு பதினாறு.
ஓகே ரைட்டுங்கண்ணா. நம்ம பூமி இருக்கிற ஏரியாங்கண்ணா எந்த இடம்?
இது வந்து நீங்கள் உடுமலை பொள்ளாச்சி மெயின் ரோடுங்க.
சரிங்க.
அதில் அந்தியூருங்கிற இடத்துக்கு மேவரம், அந்தியூருக்கு மேவரமாக பெட்ரோல் பங்கு, green oil petrol பங்க்குங்க.
ஆமாங்க. ஆ சரிங்க.
அது பக்கத்தாலேயே சைட்டு சைட் பூமி சைட் பூமிங்க.
சைட்டுங்களா? இது வந்து சைட் பூமி. ஓ ரைட் ரைட் ரைட்டுங்க. ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட்டு மொத்தமே.
ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட்டு. ஆ, மொத்தம் ஒரு ஏக்கர்.
சரி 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 சரி. இது வந்து மெயின் ரோட் ரோட் ஒட்டியே இருக்குது இல்லைங்களா?
ஆ, ரோட்டு மேலேயே தாங்க, ரோட்டு ஒட்டியே தாங்க.
ஆமாம். ரைட் ரைட்டுங்க. பக்கத்தில் போயிட்டு இருக்க இது வந்துங்க நான்கு வந்து பிரியுதுங்க.
அந்த நான்கு வழிச்சாலை அந்த பக்கமாக பிரிஞ்சிருதுங்க, பிரியுதுங்க.
ஆ ஆ
இப்போ உடுமலைப்பேட்டையிலேருந்து வர்ற வண்டி பூரா இந்த ரோட்டு வழியே வந்து தான் மேலே ஜாயிண்ட் ஆகுங்க.
ஜாயிண்ட் ஆகுது இல்லைங்க.
ஏன்னா அந்த நா நான்கு வழிச்சாலை வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து தள்ளி நாலு கிலோமீட்டர் அந்த பக்கம் போயிடுங்க.
சரி சரி சரிங்க சரி.
அப்போ கிட்டத்தட்ட பாலம்பட்டியிலேருந்து இந்த பக்கம் வர்ற வண்டி பூரா அந்த ரோடு போய் சேரணும்.
ம் ம்
இங்கே வந்து அந்த நாலு ரோட்டில் சேரணும், இங்கே தான் வந்து சேரணும் சேரணும்.
இங்கே தான் வந்து சேரணும்.
இதுலேருந்து ஒன்றாவது கிலோமீட்டரில் டோல்கேட்டுங்க.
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 Right right right.
Anthiyur ஊர் வந்து அந்தியூருங்க. அது அடுத்தது வந்து இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்கு.
அந்தியூருங்க. ம் நம்ம பூமி.
அதை தாண்டினா நம்ம பூமி.
சரி.
நம்ம பூமி தாண்டினா விஸ்டம் காலேஜுங்க. இது வந்து மேனேஜ்மெண்ட்டு காலேஜுங்க.
ஓ ரைட் ரைட்டுங்க. மேனேஜ்மெண்ட். சரி சரிங்க.
அக்கா இந்த இந்த இது இதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் டோல்கேட், ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளதான் வரும் டோல்கேட்டுங்க.
உள்ளதாக வருங்க.
டோல்கேட்டு ஆமாம்.
ஆனால் இது வந்து கொடுக்குற நிலம் தான் இல்லைங்களா?
ஆ கொடுக்குற பூமி கொடுக்குற பூமி கொடுக்குற பூமி எனக்கும் தம்பிக்கு சொ சொந்தமாக சேர்ந்ததுங்க.
கொடுக்குற பூமி தான் இல்லைங்களா? சரி சரி சரிங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்ததுங்க.
ரெண்டு பேர் சேர்ந்தது. ஆ சரி, கொடுக்கலாம்னு ஒரு ஐடியா.
ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்துட்றோம். ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்கண்ணா. உங்களோட காண்டாக்ட் நம்பருங்கண்ணா, நம்மளை தொடர்பு கொள்ளணும்னா.
கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துட்றேனுங்க.
ஆ சரிங்க.
நீங்கள் என்னோட நம்பர் தம்பியோட நம்பர் ரெண்டு கொடுத்துட்றேன்.
ரெண்டு கொடுக்குறீங்க. சரிங்க. அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
நீங்கள் தொண்ணூத்தாறு இருபத்தொம்பது எட்டு ஐம்பத்தி அஞ்சு சைபர் அறுபத்தேழு என்னோட நம்பருங்க.
சொல்லிட்டீங்கன்னா ஈஸியாக போயிடும் அவருக்கு தெரிஞ்சுக்கிறது. தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது எட்டு. சரிங்கண்ணா. சரிங்க. ம் சரிங்க.
தம்பியோட number double nine five two one eight seven zero zero த்ரீங்க.
Double nine five two one eight seven zero zero த்ரீங்க. அவரது பேருங்கண்ணா?
அவர் பேர் ரவின்னு கூப்பிடுவாங்க. பேர் வந்து நாச்சிமுத்து.
நாச்சிமுத்து. உங்கள் பேர் வந்து?
என் பேர் வந்து பாலன் கூப்பிடுவாங்க. பேர் வந்து உத்தமராஜ்.
ம் உத்தமராஜ்.
உத்தமராஜ்.
ரைட் ரைட். சரிங்கண்ணா. சரிங்க சரிங்கண்ணா. விருப்பப்படுறவங்க வந்து நேரடியாக வந்து தொடர்பு கொண்டுக்குங்க அண்ணனை.
கூப்பிட்டு
இதனுடைய பூமியினுடைய அளவுகள் எல்லாமே வந்து சொல்லியிருக்கிறாருங்க. எந்த இடம்ங்கிறது வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால நீங்கள் தாராளமாக நேரடியாக வந்து தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். ஏனுங்கண்ணா பேசிக்கலாம்.
கூப்பிடட்டுங்க, அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
ஏனுங்க. ஆ சரிங்கண்ணா.
யாராக இருந்தாலும் அனு கூப்பிட்டுங்க, அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
ரொம்ப நன்றி. ம் சரி, முடிவு பண்ணிடுச்சு.
ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குறேன்னு முடிவு பண்ணிட்டோம்.
அதான் கூப்பிட்டு கொடுத்துடலாம்.
யார் வேணாலும் சரி கூப்பிட்டுங்க. ஆ ரைட், ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்க தகவல் பரிமாறிக்கு.